நாம் ஒன்று சேருவதற்கு இதுவே சரியான நேரம். எவ்வளவு காலம்தான் அதை பற்றி கனவு காண்பது? எளிய கருத்தியல் வேறுபாடுகளுக்காக தொடர்ந்து சண்டையிடுவது நம் மனித குலத்திற்கு உகந்ததல்ல. சுவாமி விவேகானந்தர் கூறினார், உலகம் முழுவதையும் நமது ஆன்மீகத்தால் வெல்வதுதான் என் கனவு. இந்தியா தனது ஆன்மீகத்தால் வெல்ல முடிந்தால் இந்த உலகில் நான் மிகவும் மகிழ்ச்சியான மனிதனாக இருப்பேன். இந்த 3 முதல் 4 நாட்கள் நிகழ்வின் போது பல ஆன்மீக பாதைகள் ஒன்றாக வருகின்றன. நாங்கள் ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வோம். எவ்வாறு தனிமனித அமைதியை கொண்டு வருவது, மேலும் தனிமனித அமைதியின் மூலமாக எவ்வாறு சமூகத்தினுள் நல்லிணக்கத்தை உருவாக்குவது. இது கல்வி ரீதியாக மட்டுமில்லாமல் எவ்வாறு நாம் அனைவரும் ஒன்று சேர்வது என்பதற்கான நடைமுறை அணுகுமுறையாக இருக்கும். நமக்கு 5 விரல்கள் இருப்பது போல் ஒவ்வொரு விரலும் நீங்கள் அறிவது போல் தனித்தன்மை வாய்ந்தது. ஆனால் அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இறுதியில் நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். நாம் வாழும் சமூகத்தை வணங்க வேண்டும் மற்றும் சமூகத்தின் அமைப்புகளை மதிக்க வேண்டும் போன்ற பொதுவான குறிக்கோளுக்காக நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நான் இந்த கேள்வியை எனக்குள் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இப்போது இல்லையெனில் எப்போது நாம் ஒன்று சேர்வோம்? நாம் ஒன்று சேரவில்லை எனில் யார் ஒன்று சேர்வார்கள்?